தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக சென்னை வடமேற்கு பகுதி சார்பாக வகாப் சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறக் கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு பாராளுமன்றத்தில் நேற்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக வகாப் திருத்த சட்டத்தை நிறைவேற்றியது. அதனை எதிர்க்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை வடமேற்கு மாவட்டம் சார்பாக அகரம் சந்திப்பில் மாவட்ட தலைவர் தன்னிகை ஏற்பாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படும் மத்திய அரசை கண்டித்து கொட்டும் மழையின் பாராமல் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக மத்திய அரசு வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதில் மகளிர் அணியினர், கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
படுத்தாதே, பிளவுபடுத்தாதே. மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே. பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே. மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே.